என்பவர்களை தேசத்திலே உயர்த்தினான் கரங்களை உயர்த்தி ஆமே எந்த ரெண்டு நாளா பேசிட்டு இருக்குதுன்னா முதல் வார்த்தை என்ன வார்த்தை எல்லாரும் சொல்லுங்க இந்த வார்த்தைய பின்பு பின்பு அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள் ஆங்கிலத்தில் பின்பு ராஜா அவர்களை உயர்த்தினார் எதற்கு பின்பு எதற்கு பின்பு ஒரு பாடுக்கு பின்பு ஒரு பாடுக்கு பின்பு ஒரு பதவி ஆமின்னு சொல்லுங்க பார்க்கலாம் பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க பாடுக்கு பின்பு பதவி சும்மா ஏதோ ஒரு பாடு கிடையாது கர்த்தருக்காய் நிற்கிறது நிமித்தமா சில பாடுகளை சந்தித்து கொண்டிருக்கிற சில உள்ளங்களுக்கு இந்த காலை நேரத்துல இந்த வருஷத்து இந்த கடைசி நாட்களிலே தைரியத்தோடு விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணுகிறேன் பின்பு உனக்கு ஒரு மேன்மை கத்தர் வைத்திருக்கிறார் விசுவாசிக்கிறவங்க மாத்திர கைகளை தட்டி ஆமேன் என்று சொல்லி பாடுகளுக்கு பின்பு ஒரு பதவி ஆமேன் பின்பு ராஜா அவர்களை எதற்கு ஒரு காரியத்தாண்டு சந்திக்க வைக்கிறார்னாலே சந்திக்கிறத ரிசல்ட்டா பார்க்காதீங்க சந்தித்தது பிறகு ஒன்று கத்தர் செய்ய போறாரு அதை ரிசல்ட்டா பாரு ஆலையா இன்னைக்கு நான் சந்திப்பதல்ல என் முடிவு இதை தாண்டி ஒன்று இருக்கு எனக்காக இதை தாண்டி பின்பு சில பாடுக்கு பின்பு என் நிமித்தம் வந்த பாடுகளுக்கு பின்பு என்ன நடக்கும் எனக்கு தெரியாது ஆனா கத்தர் சந்திக்க வைத்த பாடுகளுக்கு பின்பு கத்தருக்காய் நிற்கிற சில பாதைகளை ஆமே இவர்கள் கத்தரக்காய் நிற்கிறார்கள் இந்த பாடு என்பது இவர்கள் செய்த தவறுதலுக்கு நிமித்தம் வந்தது கிடையாது நான் கொஞ்சம் முன்னாடி ஆண்டவர் சொல்ல வைத்த வார்த்தையின்படி அவராய் சந்திக்க வைக்கிறார் சிலதான் அவர் சந்திக்க வைக்கிறார் அவர் சந்திக்க வைக்கிறார்கு முதல் அடையாளம் என்ன தெரியுமா அந்த பாடை நான் சந்திக்கும் போது பேசாம இருப்பார் அவராய் சந்திக்க வைக்கிற பாடுகள்ல சில நேரத்துல கத்த பேசாம சைலண்டா இருப்பார் ஆபிரகாம் ஒரு சோதனையில் நடத்தும் போது மூன்று நாட்கள் அவன் பிரயாணம் பற்றி தன் பிள்ளையோடு வரும்போது எந்த இடத்திலும் ஆண்டவர் பேசவில்லை இது அவர் சந்திக்க வைத்தது சில இடத்துல கத்தர் நம்மை சந்திக்க வைக்கும்போது போது சில அதை பப்பசா சந்திக்க வைப்பார் அந்த இடத்துல நம்ம நிற்கும் போது சில நேரத்துல அந்த பாதையில் நடக்கும்போது சில நேரத்தில் கத்தர் நம்மோடு பேசாமல் அமைதியா இருப்பார் ஏன்னா அது கத்தர் சந்திக்க வைத்தது கத்த பேச விரும்புகிற வார்த்தை இந்த பாதை உனக்கு முடிவல்ல இந்த பாதைக்கு பின் ஒரு பதவி இருக்குது அதுதான் உன் வாழ்க்கையின் முடிவு ஆமே வலது கையை பாதை எல்லாம் முடிவு பதவிதான் முடிவு ஆமே தைரியமா நிற்கிற பாதையில நடக்கிற பாதையில சொல்லுங்க இந்த பாதை எல்லாம் எனக்கு முடிவு இதற்கு பின்பு ஒரு மேலே கத்தர் எனக்கு உயரே நான் பரப்பே உயரே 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 நான் பரப்பேன் உயரே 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 நான் உயரே இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி அப்படின்ற எல்லாவற்றிற்கும் மேல இந்த உயர்வு வருவதற்கு முன்பாய் அவரை ஒன்றை சந்திக்க வைக்கிறார் அதுதான் எட்டாவது வசனம் அவர் மனுஷருவமாய் காணப்பட்டு மரண பரியந்தம் அதாவது சிலுவை பரியந்தம் கீழ்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் சில பாடுகளை அவர் சந்திக்க வைத்து ஒரு மேன்மை கத்தர் கொடுக்கிறார் அப்போ சிலர் ஐந்து முப்பதுல சொல்ல நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை நம்முடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி முப்பத்தி ஒன்றாவது இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவம் அனுப்ப மறலுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம் ஒரு பாடை சந்திக்க வைத்து ஒரு பதவியை கொடுக்கிறார் ஆமா எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க ஆமே இந்த பாடை தாண்டி நீங்க இப்படி இருக்க போறது கிடையாது ஒரு பதவியில தான் உட்கார வைக்க போறா ஒரு பதவியில அந்த பதவியில எல்லாரும் வந்து பார்க்க வைக்கத்தக்கதா கத்தர் உங்களை நிறுத்த போகிறா ஆமே அது என்ன பதவி எனக்கு தெரியாது ஒரு விளப்பியாம இருக்கலாம் சீயாமா இருக்கலாம் என்ன ஒரு சிரிப்பு முகத்துல ஏன்னா அவ்வளவு நம்பிக்கை நம்ம ஆக பாட்டோம் கத்தரால் கூடாதது தெரியல இங்க இருக்கிற யாராவது நாளைக்கு சீயாமா இருந்தாலும் எனக்கு பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க பாடு பதவியா மாறும் ஆமே இருக்கிற பாடு மாறினாலே போதும் பிரதர் அப்படி சொல்றது மாதிரி பதவி எல்லாம் வேண்டாம் பாடு மாறினாலே பாடு பதவியா மாறும் இந்த வார்த்தை இந்த காலை நேரத்தில் தைரியமாய் பலிபிடத்திலிருந்து உரைக்கிற புதிய ஆண்டிலே சில பதவிகளை கத்திர உங்களுக்கு ஆயத்தம் வலது வலதுகாரத்தை உயர்த்தி மேலே உயரே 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 நான் பரப்பே உயரே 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 நான் பரப்பு மேலே உயரே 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 நான் உயரே ஆமே சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி மூன்றுல தாவிதி இப்படி சொல்கிறார் அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய தளங்களில் என்னை நிறுத்துகிறார் இதை சொல்லுவதற்கு முன்பாக தாவிது அதே சங்கீதத்தின் ஆறாவது வசனத்துல சொல்றார் எனக்கு உண்டான நெருக்கத்துல நோக்கி அபயம் அப்ப ஒரு நெருக்கத்தை சந்திக்க வச்சு கத்தர் ஒரு விசாலத்துல கொண்டு வந்து நிறுத்துவாரா எகிப்திலே யோசிப்பை அறியாத ராஜா எழும்பின பிறகு அவர் செய்த முதல் காரியம் ஜனம் பெருக கூடாதபடிக்கு நெருக்கத்தை கொடுத்தான் ஒரு சோதனையை சந்திக்க வைக்கிற ஒரு பாட சந்திக்க வைக்கிற அதே இடத்துல வேதம் சொல்லுகிறது அது நெருக்கத்தில் அவர்கள் பெருகினார்கள் என்று பாடுகளை சில நெருக்கத்தை கத்தரின் என் வாழ்க்கையை சந்திக்க வைப்பது என்னை அழிப்பதற்கல்ல என் பதவியை உயர்த்துவதற்காக ஆமன் சொல்லுக பாக்கலாம் ஆமன் இன்று நான் சந்திக்கிறப்ப இதன் பின்பு இதன் பின்பு இதை தாண்டி எனக்குன்னு எனக்கு வச்சிருக்கிறார் இது இந்த நினைவு எனக்குள் இருக்குமானால் எந்த பாதையில இந்த வார்த்தை இதே இருந்து தான் போன ஃப்ரைடே பேச ஃப்ரைடே அதுக்கு முந்தினா இல்ல நின்னு தூக்கி போட போனவன் தீல கருகி போனான் ஆனா தூக்கி போடப்பட்டவங்களை தீக்குள்ள நிக்க வைக்கிறான் ஆமாம் இந்த பாட சந்திக்க வைக்கும் போது அதற்குள்ள நடந்த ஒரு கிரியையை பாருங்க அவர்களை தூக்கி போட்ட போது வேதம் சொல்லுகிறது மூன்றாவது அதிகாரத்தின் இருபத்தி ஏழாவது அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பெலஞ்செய்யாமலும் அவர்களுடைய தலைமையில் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மனம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள் இருபத்தி நான்காவது வசனம் அப்பொழுது ராஜாவாகிய பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி மூன்று புருஷரே அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போட்டுண்டவர்களாய் போட்டவர்கள் இப்பொழுது கட்டுகள் இல்லாமல் உள்ள உலாவிட்டு இருக்கிறாங்க கட்டினது யாரு

சிம்பிளா புரியணும் இந்த தீ எரிஞ்சது இவர்களை அழிப்பது அல்ல அவங்களை கட்டுன கட்டு அழிக்கிறதுக்கா தீக்குள்ள போனது நடந்த விஷயம் என்ன கட்டப்பட்ட கட்டெல்லாம் விழுது ஆனா இவங்க மேலே ஒரு வாசனை கூட சில பாடுகள் உன்னை சுற்றி இருக்கிற சத்துருவை அழிப்பதற்கே தவிர உன்னை அழிப்பதற்கு கிடையாது ஆமன் சொல்ல பார்க்கலாம் ஆமன் எழும்பாமல் இருந்திருந்தால் மொரதைகாய்க்கு உயரவும் வந்திருக்காது ஆமன் அழிஞ்சிருக்க மாட்டான் மொர்தேகாயை சில பாடுகளை சந்திக்க வச்சது ரெண்டு விஷயம் ஒரு பதவிக்காகவும் ஒரு அழிவுக்காகவும் யாருடைய அழிவுக்கு சில சத்ருக்கு ரிசல்ட்டை எழுதுறது உங்களை வச்சு தான் எழுதுவார் ஆமே ஆனா சத்ருவை பாட சந்திக்க வைக்க மாட்டார் ஃபர்ஸ்ட் உங்களை தான் பாடுகளை சந்தி மொர்தேகாய்க்கு சில நெருக்கத்தை கத்தர் அனுமதித்தது ரெண்டு விஷயம் ஒன்னு ஒரு பதவிக்கு இன்னொன்று அழிவுக்கு அவனை உயர்த்த சத்ருவை அழிக்கிறேன் இந்த ரெண்டு காரியம் நடக்கும் ஒன்னு கத்தர் என்னை மேன்மைப்படுத்தி எனக்கு முன்பா எழுபின சத்துருக்களை கத்தர் அழித்து போடுவோம் எழும்போது நமக்கு நாலு நல்லது வருது சில சத்துருக்கள் எழும்போது நமக்கு சில நம்மளை இகழ்வது நமக்கு சில நம்மளை நிந்திக்கிறது நமக்கு சில நம்ம மேல பொறாம வைக்கிறது நமக்கு நம்ம தான் பொறாம வைக்க கூடாது நமக்கு மேல பொறாம வரலாம் நம்ம தான் யாரையும் இகழக்கூடாது நம்மளை யார் வேணாலும் இகழலாம் நம்ம யாரை யாரையும் நிந்திக்க கூடாது நம்மளை யார் வேணாலும் நிந்திக்கலாம் இவைகளை சந்திப்பது நடுவுல உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வார்த்தைகளை கை கொண்டு நின்றபடினார் இதோ உனக்கு திறந்த வாசலை கத்தர் வைத்திருக்கிறார் விசுவாசிக்கிறவங்க மாத்திர கைகளை தட்டி சில பாடுகளுக்கு பின்பு சில பதவியை கத்திர வச்சிருக்கிறான் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன் இந்த இடத்துல நான் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான் பாடுகளின் நடுவில் தேவன் மேல் உள்ள விசுவாசத்துல மட்டும் உறுதி அருங்க